Actor TR Suresh. பிதா படத்தின் பரமா. பரமா மேடைக்கு வருவோம்.
அண்ணா அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருங்க.
நடிகை ஜில் துரோன், திரைப்பட நடிகை ஜில் துரோன்.
சார் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் sir. Love you, love you sir.
இந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்பிச்சி விடணும் நீங்கள் என்ன?
Okay sir, இது வந்து வீடியோ சார், நான் எடுத்துட்டேன். நான் வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ ராஜா அண்ணன் மன்றத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் வச்சுங்களேன். அது கிளம்பிட்டு இருக்கேன். இருங்க, ஃபோன் வருது. ஒரு லைன் அப்படியே இருங்க. தெரிஞ்சுங்களா? சாயங்காலம் 5:15 தான் ஆகுது மணி. இவ்வளோ ரிட்டுன்னு இருக்கு பாருங்க. பாடத்தை போட்டு கிளம்ப வேண்டியது தான். இங்கேருந்து போகிறது ஒரு அரை மணி நேரம் மேலே ஆகிடும். இந்த சண்டேலாம் டிராஃபிக் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி போகலாம். சூரிய பாய், என்ன பண்ணுறேன்? என்ன பண்ணுறேன்? ஆ பாடம் தண்ணி பிடிக்கிறியா? ஆ சரி, அவன் வேலையை அவன் பார்த்துப்பான். போயிட்டு வந்துட்டேன். Right, okay. அண்ணி இருக்காங்க, பார்த்துப்பாங்கன்னா. கிளம்பிட்டேன். பா பயங்கரமாக இருக்குது, இருட்டின்னு இருக்குது. போக முடியுமா தெரில, போயினே இருக்கலாம். இப்படி இருட்டுன்னு இருக்கு பாருங்க. ஓகே, ஒரு வழியாக வந்தாச்சு. சரியான மழை, தொப்ப கடையாக நினைக்கிறேன். ரெயின் கோட் இல்லை, அவ்வளோதான், ஃபுல்லாக நாஸ்தி ஆகிட்டு இருக்கும். வந்துட்டோம் அந்த மழையிலையும். இந்த இடத்துல மழை இல்லை, அங்கே மவுண்ட் ரோடெலாம் சரியான மழை. இதான் ராஜா அண்ணாமலை மன்றம் வந்தாச்சு. இங்கே தான் ப்ரோக்ராம் இருக்குது. ராஜா அண்ணா இங்கே தான். சின்ன வயசில் எங்கள் அப்பா எங்கள் அம்மா நிறைய படத்து இந்த நாடகத்தெல்லாம் கூட்டின்னு வந்திருக்காங்க. இந்த கிரேசி மோகன் நாடகம், எஸ் சேகர் நாடகம். கடைசியில் இங்கே நான் டான்ஸ் பண்ண வேண்டியதாகிடுச்சு. அது ஒரு சந்தோஷம் தானே. டிக்கெட் வாங்குறதுக்கு நின்றுருக்காங்க. டிக்கெட் ஆக்சுவலாக உள்ளே போகிறது 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா அந்த மாதிரி டிக்கெட் இருக்கும். மழை இங்கேயும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம பார்க்கிங் முன்னாடி போட்ட வேண்டியது தான். வந்துருக்கு, இவ்வளோ வண்டி வந்திருக்கு, இவ்வளோ டூ வீலர்ஸ் இருக்குது. அப்போ அடி இங்கே பாருங்கள், மாரிஸ். வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம். உள்ளே வந்தாச்சு. மழை இங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அங்கே சைதாப்பேட்டை தேனமடை பின்னிடுச்சு மழை. நல்லா ரெயின் கூட தான் தப்பிச்சேன். நம்ம பாய்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? செம்ம மழை இல்லை. சரி, உள்ளே போய் பார்க்கலாம். இதே படத்தில் முக்கியமான காமெடி ரோல் பண்ண மாரிஸ் இருக்காரு. எப்படி பாருங்க, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
வாங்கம்மா, வாங்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் உங்கெல்லாம் பார்த்து. நீங்கள் நம்ம டான்ஸ் எல்லாம் பாருங்க, எப்படி இருக்கு? ஓகே,
கண்டிப்பாக பார்த்துட்டு வரேன். நீங்கள் இருக்கும்போது
வேற Thank you. Thank you, thank you. இங்கே தான் அரங்கம். வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் sir. Thank you sir, thank you. Nice sir, படத்தில் செம்மையாக பண்ணியிருக்கீங்க sir.
Thank you, thank you.
Super sir, nice. இந்த பிதா படத்தில் நல்லா இருக்கீங்களா சார்?
Hi, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்க சார், எல்லாம் நல்லா இருக்கிறோம். நம்ம வீடியோஸ் கண்டினியூ சாரும் பார்க்குறாரு, ரொம்ப சந்தோஷம் சார். பார்க்குறீங்களா எல்லாம்?
கண்டிப்பா கண்டிப்பா பாக்குறேன்.
Okay, thank you. இந்த ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்காரு இந்த பிதா படத்தில், சூப்பராக பண்ணியிருக்காரு. இவர் தெரியாம யாரும் இருக்க மாட்டீங்க. Okay, thank you, thank you, thank you. சரிங்க சார். ஸோ நம்மளுடைய தசரா டான்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டார் அபிநயா சுகந்த் இதுதான் டிக்கெட் கவுண்ட்ரு. இங்கெல்லாம் டிக்கெட் வாங்கின்னு உள்ளே போகிறாங்க. டிக்கெட் எப்படின்னு பார்க்கலாங்களா? டிக்கெட் மட்டும் இதுதான் டிக்கெட்டு. ஒரு டிக்கெட் காமிங்க. ஆக்சுவலாக டிக்கெட் எவ்வளோ வந்து டிக்கெட்டு? சரி, ஓகே, 500 ரூவா. ஓகேம்மா, ஓகே. நம்ம தலைவர் இருக்காருங்க. 15/8 சுதந்திர தினத்தன்னைக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு மௌன முரளியின் மௌனராகம். நம்ம வெறும் டிஆர் சாருடைய மியூசிக் மட்டும் போட்டு பாட்டு பாடுறாங்கன்னு நினைக்கிறேன். டிஆர் சார் எஸ்பிபி ஹிட்ஸ் வரணும் கண்டிப்பாக. எப்படின்னு பார்க்கலாம். மழை வேறு பிடிச்சின்னு இருக்கு. மழை இல்லைன்னா கொஞ்சம் கூட்டம்னாச்சும் வரும். ஆனால் வந்திருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்துன்னு இருக்காங்க. சரியான மழை. ரெண்டு அவர் வில்லன் வேறு லெவலில் பண்ணியிருப்பார் அந்த பக்கம் போகிறவர் பிதா படத்தில். இந்த ஆடிட்டோரியம் மக்கள் இன்னும் தான் வந்துன்னு இருக்காங்க. இந்த ஸ்டேஜில் கிரேஸ் மோகன் sir, Heron Ramasamy sir, OG Mahendra sir, Kaathattu Ramamurthy sir, நிறைய அப்புறம் வந்து எஸ்வி சேகர் சார் நாடகம் நிறைய பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா சின்ன சின்ன கூப்பிட்டு வருவாங்க இங்கே. மாதத்துக்கு ஒரு நாடகம். எங்கள் மெம்பராக இருந்தார் எங்கள் அப்பா. இதில் மாதம்னா ஒரு 2 நாடகத்துக்கு வரும். காத்தாட்டு ராமமூர்த்தி சார் சூப்பராக இருக்கும் நாடகம். அப்போல்லாம் என்ஜாய் பண்ணி பார்த்தோம். நாடகமாக அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ டான்ஸு அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்காங்க இல்லையா, அதனால் இன்னொருத்தர் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். வணக்கம். இப்போ நான் டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு வந்தேன். அடுத்து பொன்மகள் வந்தார், கெட்டப் ரெடி ஆகிட்டாரு. பக்காவாக பண்ணுறீங்க, சூப்பராக வீடியோ எடுத்து நம்ம ஷார்ட்ஸில் போடுறோம். ஓகேவா? ரெண்டு பேரும் போடுறோம். Thank you. Super.
அடுத்த கெட்ட மாறினாரு தெய்வமகன் சிவாஜி கணேசன். செம்மையா இருக்குண்ணா. ஃபுல்லாக வீடு எடுத்து சாஸில் போடுறோம், நீங்களும் போறீங்க நானும் போகிறோம். ஓகேவா? வேற லெவலில் இருக்கார் பாருங்க. மதி மின்சாரம் +2 படிக்கிறான் படிக்கிறான் படிச்சுட்டு இருக்கான், இன்னும் படிப்பான். அவர் வந்திருக்கார் பாருங்க, ராஜா ஷெரீப். அவர் வேற, நான் வந்து டிஆர் சுரேஷ், சென்னை வேலைச்சி. அவர் தெரியல, நான் பார்க்கணும். நான் வந்து ராஜா ஷெரீப் வந்திருக்காரு. எப்படி இருக்கீங்க தலைவரே?
ஆசை என்னன்னா, இதுல ஒர்க் பண்ணவங்க யாராவது பெரிய லெவல்ல ஆர்டிஸ்ட் ஆகி, பெரிய லெவல்ல டெக்னீஷியன் ஆகி வாழ்க்கையில சந்தோஷமா
வெற்றி பெறுவார்கள். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு மட்டுமே. அது நீங்க எந்த தொழில் இருந்தாலும் சரி, மனித நேயத்தோடு நல்ல எண்ணங்களோடு வாழுங்கள். நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே நிச்சயமா வெற்றி அடைவோம், வெற்றி அடைவோம். வாழ்த்துக்கள், வணக்கம்.
அப்படின்ற அளவுக்கு யோசிக்கும் போது அன்பு செல்வன் சார் ஒரு ஐடியா கொடுத்தாரு. அதுக்கப்புறமா தான் பிதா படத்தை எடுத்தோம். 23 ஹவர்ஸ் 23 மினிட்ஸில் படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷனோட படத்தை முடிச்சிருக்கோம். அதாவது முழு படம் ஷூட்டிங் மட்டும் இல்லை, editing, dubbing, effects mixing, RRDA எல்லாம் A to Z ஒரே நாளில் முடிச்சு உருவாக்கப்பட்ட இந்தியாவிலேயே முதல் திரைப்படம் பிதா படம் தான். ஸோ அதுக்கு முழுக்க முழுக்க சிவா சார் தான் சப்போர்ட் கொடுத்தாரு.
சுகனுடைய பையன் படத்துல ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க பிதா படத்துல.
சாம்ரிட்டின் இந்தியா ட்ரஸ்டினுடைய இனிய சகோதரர்
நம்ம பக்கத்துல சுகன் டாக்டர்.
எஸ் ராஜா அவர்களை இந்த மேடையில் கௌரவிக்கின்றோம். ரஹீம் அவர்களை கௌரவிக்கின்றோம்.
அடுத்து கலைஞர் நகர், அந்த படத்துல நான் டான்ஸ் எல்லாம் ஆடியிருப்பேன். அந்த டான்ஸ் மாஸ்டர் இவர் தான் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. வணக்கம். சைலண்டாக ரைட் ஒன்று
பிதா படத்தை உருவாக்கி
என்ன ஆட வச்சிருக்காரு, நீங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓகே,
Darshit.
Okay, program முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நாளைக்கு காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சு சேலத்துக்கு போகணும். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீயாக காலியாக இருந்துச்சு, அப்புறம் ஃபுல்லாக ரஷ் ஆகிடுச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சுகன் கிட்ட சொல்லிட்டு போயிடலாம். சுகன் கிளம்புறேன். சுகன் பாய், டேக் கேர்.
ரொம்ப நன்றி சார்.
எடுத்துட்டேன் எல்லா வீடியோஸும் மொத்தமாக வரும் பார்த்து. Okay, love you love you. வரேன்ப்பா, Bye bye bye.
Thank you sir. இப்போ 22 13 சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். ப்ரோக்ராம் 13 ப்ராஜெக்ட் சொல்லியிருக்கான்ல, குண்டி புண்டி சொன்னேன், ப்ரோக்ராம் சொல்லியிருக்கோம்.
எங்கே இல்லை சொல்லு ப்ரோ, நான் மறந்துட்டேன்.
22 மச்சான்
ஆமாம், ஆமாம், இது 20 தான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
13 ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் பேமெண்ட் ப்ரோக்ராம்.
ப்ரோக்ராம் ஓகே. சரி, நான் வரேன். கும்பிடி சரி சரி, ஓகே ஓகே.